எல்லாருக்கும் வணக்கம். இந்திய அரசியல் சாசனம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்திருக்கிற உரிமையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஓட்டிங் ரைட், வாக்குரிமை. ஒரு மனுஷன் உயிரோட இருக்கான்றதுக்கு அடையாளமா இருக்கிறதுல அவனோட ஓட்டுரிமை ரொம்ப முக்கியம். அதனாலதான் voting is not only our right but also our life. ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இது நான் ஃபர்ஸ்ட் கேள்விப்பட்ட உடனே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? நான் நீங்க உட்பட யாருக்குமே அது இல்லை. நான் பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க, அதுதான் நிஜமும் கூட. கொஞ்சம் ஏமாந்தா நம்மள மாதிரியே இன்னும் லட்சக்கணக்கான பேருக்கும் இதே நிலைமை தான். ஓட்டு போடுற அந்த உரிமையே இல்லாத மாதிரி ஒரு நிலைமை வந்தாலும் வரலாம். இதுக்கு மெயின் ரீசன் அந்த SIR, special intensive revision, சிறப்பு தீவிர திருத்தம். இப்போ இந்த SIR நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஒர்க் ஆக போகுது? கடந்த ஜனவரி மாசம் எடுத்த அந்த கணக்கெடுப்புல 6,36,00,000 வாக்காளர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆனா அவங்க யாருக்குமே இந்த ஓட்டு போடுற உரிமையே இல்லை. அந்த BLOன்னு சொல்லுவாங்க, பூத் லெவல் ஆபீசர்ஸ், வாக்குச்சாவடி நிலை அலுவலர். அவங்க தான் வீடு வீடா போய் அந்த ஃபார்மை கொடுப்பாங்க. அதை நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். அதை தேர்தல் ஆணையம் அதை எடுத்துட்டு போய் அதை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி அதெல்லாமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கணும், அப்பதான் நம்மளால ஓட்டு போட முடியும். அந்த புது பட்டியல் வர்ற வரைக்கும் நம்ம வாக்காளர்களான்றது அது உறுதியே செய்ய முடியாது. இன்கேஸ் அந்த புது பட்டியலில் நம்ம பேர் இல்லைன்னா அது ஒரு தனி ப்ராசஸ், அது ஒரு தனி ஃபார்ம், அது ஒரு தனி கிளைம்ன்ற மாதிரி அது ஒரு வேற வேலை. ஸோ இந்த மாதிரி நிறைய சிரமங்கள், குழப்பங்கள் இருக்கிறதுனால மக்களுக்கு இது மேல ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று இருக்கு. இது என்ன வெரிஃபிகேஷனா, இல்ல ஒரு மறைமுக ரீ ரெஜிஸ்ட்ரேஷனா, இல்ல இது வந்து ஒரு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரியே தானா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த மாதிரி வீடு வீடா போய் அந்த என்யூமரேஷன் ஃபார்ம் நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்போது அதுக்கான அக்னாலேஜ்மெண்ட்டை அந்த BLO, அந்த ஆபீசர் கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நான் சொல்றது வாக்காளர் பட்டியலில் ஆல்ரெடி உங்க பேர் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ புது வாக்காளர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அவங்களுக்கு ஃபார்ம் 6ன்னு ஒன்று இருக்கு. அதை நீங்க ஃபில்அப் பண்ணி நீங்க உங்க ஏரியாவில் இருக்கிற சம்பந்தப்பட்ட அந்த உங்க அலுவலகத்துல நீங்க டைரக்டாவும் சப்மிட் பண்ணலாம், இல்ல நீங்க ஆன்லைன்லயும் சப்மிட் பண்ணலாம். அப்படி ஆன்லைன்ல நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா அதுக்கான ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. போன்ல மெசேஜ் வரும், அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ராட்ல இருக்கிறவங்க கூட அந்த SIR ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்க அதை ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமா உங்களோட BLO அந்த ஆபீசர் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்ல போனீங்கன்னா அந்த பர்டிகுலர் BLO ஆஃபீஸரோட ஃபோன் நம்பர் கூட நீங்க எடுத்து வச்சுக்கலாம். இன்கேஸ் உங்களை யாரையும் ரீச் பண்ணல, இல்லை உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னா நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணி அந்த ஃபார்மை வாங்கி நீங்க ஃபில்அப் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணலாம். ரொம்ப முக்கியமா அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி வச்சுக்கோங்க.